மரணத்திற்கு பின் வாழ்க்கை உண்டா மரணத்திற்கு பின் என்ன நடக்கிறது என்ற கேள்வியை போல சிக்கலான ஒரு கேள்வி வேறு ஒன்றுமில்லை மனிதனின் மனதை உலுக்கி எடுக்கின்ற இந்த கேள்வி இன்று வரை ஒழித்துக் கொண்டிருக்கிறது காலங்காலமாக நாகரிகம் அடைந்த ஒவ்வொரு சமுதாயத்திலும் உள்ள அறிவு மேதைகள் இந்த கேள்வியை குறித்து நிறையவே யோசித்திருக்கிறார்கள் ஆனால் மனித தத்துவங்களில் இருந்து விஞ்ஞான ஆராய்ச்சிகளில் இருந்தும் எண்ணிலரங்கா கோட்பாடுகளும் கட்டுக்கதைகளும் தான் மிஞ்சியிருக்கின்றன மரணம் தான் இறுதியானது மறுபிறவி என்பதோ சொர்க்க நரகம் என்பது கிடையாது மூளை உயிருடன் இருக்கும் வரைதான் எல்லாமே மரணத்திற்கு பின் வாழ்க்கை இல்லை மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை என்பது கற்பனையானது அது கட்டுக்கதை மரண பயத்தை போக்க புகுத்தப்பட்ட கதைகள் என்று பிரபல இயற்பியல் விஞ்ஞானி ஸ்டீபன் ஹாக்கிக்ஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் ஜெர்மன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த உளவியலாளர்கள் மற்றும் மருத்துவ டாக்டர்கள் இணைந்த குழு மருத்துவ பரிசோதனை மூலம் மரணத்திற்கு வாழ்க்கை உள்ளது என நிரூபிக்கப்பட்டு உள்ளதாக அறிவித்துள்ளனர் மரணத்திற்கு பின் வாழ்க்கை வேறு வடிவில் உள்ளது என கண்டறிந்துள்ளனர் இந்த வியப்பூட்டும் அறிவிப்பு என்பது மரணமடைந்தவர்களில் அருகில் இருந்து மரண அனுபவங்களை ஒரு புதிய வகையில் தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மருத்துவ கண்காணிப்பு மூலம் எடுத்த ஆய்வு முடிவுகளை அடிப்படையாக கொண்டது இந்த சர்ச்சைக்குரிய ஆய்வு கடந்த நான்கு ஆண்டுகளாக இறக்கும் தருவாயில் உள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேர் மீது முக்கிய மருத்துவ கலவைகள் கொண்டு நடத்தப்பட்டு உள்ளது எபிநெர்பிரின் மற்றும் டைமெத்தில் ட்ரிப் டைமன் உட்புள்ளிட்ட மருந்துகளின் கலவை கொண்டு மரணித்த உடலினை எந்தவித சேதமும் இன்றி உயிர்ப்பிக்க செய்யும் ரீ அனிமேஷன் முறை தொடங்குகிறது அதனைத் தொடர்ந்து பதினெட்டு நிமிடங்கள் கழித்து அந்த உடல் தற்காலிக நினைவு எழுந்த நிலையில் வைக்கப்படுகிறது இதற்கு அந்த உடலின் ரத்தத்தில் இருந்து மருந்து கலவைகளின் தூண்டுதலால் ஓசோன் பிரித்தெடுக்கப்படுகிறது டாக்டர் பெர்தோல்டு ஆர்கர் மற்றும் அவரது குழுவினர் அதன் பின்னரான நடவடிக்கைகள் குறித்து கண்காணிக்க தொடங்குகின்றனர் அவற்றின் வாக்குமூலங்களையும் தொகுத்து வைத்துள்ளனர் இந்த பரிசோதனையின் நீண்ட அனுபவத்தின் முடிவுகளை அறிவதற்காக கார்டியோபல் மூனாரி ரீசைடோன் என்ற புதிய நவீன கருவி பயன்படுத்தப்பட்டது து அதன் உதவியுடன் இது சாத்தியப்படுத்தப்பட்டுள்ளது கடந்த சில வருடங்களில் இந்த வகையான கருவி மரணத்த சிலரை உயிர்ப்பிக்க செய்யும் வகையில் பயன்படுத்தப்பட்டுள்ளது இது என்றும் அழைக்கப்படுகிறது அந்த ஆய்வில் அனைத்து வாக்கு மூலங்களிலும் மரண நிலையில் உள்ள நினைவுகள் வெளிப்படுத்தப்பட்டு உள்ளன அவற்றில் பொதுவாக உடலில் இருந்து பிரிவது போன்ற உணர்வு கொண்ட நினைவுகள் தெய்வீக ஆற்றலால் மிதத்தல் உணர்வு முழுவதும் அமைதி நிலை பாதுகாப்பு வெப்பமுடன் இருத்தல் மரண நிலையிலான முழு அனுபவம் மற்றும் அதிக அளவிலான ஒலி காணப்படுவது போன்றவை பெருமளவு உள்ளனர் பல்வேறு வாக்குமூலங்களில் மத நம்பிக்கைகள் பற்றிய விஷயங்கள் எதுவும் இல்லை தங்களது முடிவுகள் பலரை அதிர்ச்சியடைய செய்யும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர் ஆய்வுக்கு கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் யூதர்கள் இந்துக்கள் மற்றும் பிற நம்பிக்கை கொண்டவர்களாகவும் உள்ளனர் ஆனால் மனித குல வரலாற்றின் பெரிய கேள்விகளில் ஒன்றுக்கு நாங்கள் பதிலளித்துள்ளோம் அதனால் மத நம்பிக்கை கொண்டவர்கள் எங்களை மன்னித்து விடுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம் மரணத்திற்கு பின் வாழ்க்கை உள்ளது இது ஒவ்வொருவருக்கும் உள்ளது என கருதுகிறோம் என ஆக்கர்மன் கூறியுள்ளார்